Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மால்குடி சில்க் சாரீ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா Malgudi silk saree. So Malgudi கிரேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து ஒரு டிப்பிக்கல் பேட்டர்ன். இதுதான் வந்து மால்குடி சில்க்னாலே இந்த டிசைனில் நிறையா கலர்ஸ் இருக்கும். இப்போ நிறைய அதில் வந்து ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. 345 தான் அஃபோர்டபுள் பட்ஜெட்டில். அழகான ஒரு மஸ்டர்ட் வித் ப்ளூ காம்பினேஷன். இது பாருங்கள், orange with blue combination, pink with blue, நிறைய கலர்ஸ் இருக்கும். இதுதான் டிப்பிக்கலாக இருக்கும். இதில் நிறைய டிசைன் வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே இது ஒரு டிசைன். ஸோ எது வந்து எனக்கு பிடிச்சிருக்கோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது மைசூர் சில்க்னு சொல்கிறாங்க. 345. இது எல்லாமே மால்குடி தாங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்க டிசைனும் வந்திருக்கு. இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. 345 தான். ஸோ பிடிச்சதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். 345 தான். இதில் எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு. ஸோ கலர்ஸ் நிறையாவே இருக்குது. ப்ளூ பேஸில் அதனால சாஃப்டாக இருக்குங்க. பேஸ் வந்து நல்லா திக்காக இருக்கனால நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். நல்லா திக்கான பேஸு. பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு 465 ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரியாக இருக்குது. மால்குடி சில்க்லேயே 535 தான்.
அதுக்கே வேண்டான்ட்டு பணம் வேண்டாம்.
ஸோ இந்த சாரியும் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
அதுக்குள்ள 250 ரூபா 300 ரூபா தான்.
ஸோ இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்க சாரீ கலெக்ஷன்ஸ். 440 ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ 345 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ, டாட் டிசைன் வர மாதிரியான கலெக்ஷன். ஸோ மைசூர் சில்க் நம்ம எடுத்த டிசைனில் இது வந்து வேறு ஒரு கலர் வந்திருக்கு. ஸோ 440 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆரஞ்சு பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது ஆரஞ்சு பேஸில் வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஒரு சில சாரீஸ் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். ஓகே, ஓகே. ஸோ அடுத்த சாரீ நம்ம வந்து மால்குடியிலே வந்து டிஜிட்டல் பிரிண்டில் சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஆரஞ்சு பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ, இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பிளெயின் பேஸில் சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க, ஃப்ளாரல் டிசைனு. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி திக்கரான பேஸாக இருக்குங்க. ஸோ தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் வித்து கூட வியர் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து லாஸ்ட்டாக இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களுக்கு புது வெரைட்டிஸ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்த அந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.